நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
I think the first point of knowledge was probably about a week after I started morning class.
முதன் முதலில் ராஜயோக வகுப்புக்கு வந்தபோது சுமார் ஒரு வாரத்தில் நான் ஆரம்பித்து ஒரு வாரத்திற்கு பின்னால் ஞானத்தின் முதல் பாயிண்ட் காலை வகுப்பில் Baba மூன்று லோகங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்.
Baba was talking about the three worlds.
அது எனக்கு மிகவும் அறிவுபூர்வமாக இருந்தது.
And this was quite enlightening to me.
நான் அதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை.
I'd never heard this aspect.
இதை நான் படிக்க வேண்டும் என்று உணர்ந்து கொண்டேன். இதுதான் என்னுடைய முதல் புரிதலாகும்.
But in this, I also realized I really had to study.
ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று முதல் உணர்தல் இருந்தது.
And so this was my first realization of understanding Gyan.
நான் முதலிலேயே புரிந்து கொண்டேன். நான் எதை தேடினேனோ அதை கண்டுபிடித்து விட்டதாக உணர்ந்தேன்.
I'd had other realizations before
ஆனால் ஞானத்தின் முதல் பாயிண்ட் என்று சொல்ல வேண்டுமென்றால் இந்த மூன்று லோகங்களை பற்றியதுதான் என்பது நான் சொல்வேன்.
that I'd found what I was looking for. But the first point of knowledge was to do with the three worlds.
நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது எது?
I think the intoxication
நான் உண்மையை கண்டுபிடித்து விட்டேன் என்ற போதைதான் என கருதுகின்றேன்.
of having found truth. If there was that one single aspect.
அந்த ஒரு தனியான ஒரு விஷயம். ஏனென்றால் நான் பல வருடங்களாக தேடிக்கொண்டிருந்தேன்.
I'd spent many years searching.
எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உடனடியாக நான் உணர்ந்து கொண்டேன், நான் உண்மையை கண்டுபிடித்து விட்டேன் என்று.
I didn't know why, but I immediately realized I found truth. And that was huge.
அது மிகப்பெரிய விஷயமாக இருந்தது.
And nothing has changed from that day till now.
அன்று முதல் இன்று வரை நான் எதையும் மாற்றவில்லை.
உங்களுடைய சொந்த வாழ்க்கை அல்லது சேவையில் பாபாவின் துணையை நீங்கள் அனுபவம் செய்ததை பற்றி கூறுங்கள்.
That's a very interesting question to have a to reflect on.
ஆஹா, சிந்திப்பதற்குரிய மிக சுவாரஸ்யமான கேள்வி. பாபா தான் எல்லாவற்றிலுமே எனக்கு ஊக்கத்தை உண்டு பண்ணுகின்றார்.
I think Baba's actually influencing everything I do.
ஒரு தனிப்பட்ட விஷயம் என்று கூறுவதற்கு இல்லை.
There's not just one particular point,
ஏனென்றால் நான் எப்போதும் எல்லா சேவாதாரிகளிடம் உறுதிப்படுத்தி சொல்வது உண்டு, நான் Baba என்னை எப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அந்த விதத்தில் செய்கின்றேன் என்று.
because I always make sure with all the servants that I'm doing it the way Baba wants me to do it, not the way someone else or I want to do it.
வேறு யாரும் செய்வதைப் போன்று நான் செய்வதில்லை. நான் விரும்புவதைப் போன்றும் செய்வதில்லை.
It's the way Baba wants me to do it.
Baba என்னை நான் எப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அந்த விதத்தில் தான் நான் செய்கின்றேன்.
I don't think there's one, maybe with some reflection, I could think of some
நான் வேறு எதையும் சிந்திப்பதில்லை. நான் சில நிகழ்ச்சிகளை ஞாபகப்படுத்த முடியும், ஆனால் வேண்டாம்.
incident, but no. You either take knowledge a hundred percent of Baba,
நீங்கள் பாபாவிடமிருந்து நூறு பர்சன்ட் ஞானத்தை எடுத்துக்கொள்கின்றீர்கள்.
so every day in Murli, has one special point in it which you can reflect on
ஒவ்வொரு நாளும் முரளியிலிருந்து தினமும் முரளியின் ஒரு தனிப்பட்ட விஷயத்தை, சிறந்த ஸ்பெஷல் பாயிண்ட் ஒன்றை எடுத்து அதை பற்றி சிந்தனை செய்யலாம்.
and relate it to how you live your Brahman life, your dharna.
நாம் வாழும் எல்லாமே தாரணைதான் என்று கூறினால் Baba நம்மை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அப்படியே இருக்க வேண்டும்.
So everything, we live a life of dharna, uh, you could call it that even.
அது ஞானத்தின் ஆழமான சொந்த விஷயமாகும்.
But it has to be the way Baba wants us to do it.
நிச்சயமாக நான் ஒரு அதிர்ஷ்டசாலி, ஏனென்றால் நான் இந்த விதத்தில் செய்கின்றேன்.
And it's a very deep and personal aspect of Gyan for me.
எனக்கு எதுவுமே தேவையாக இருக்கவில்லை.
I've, I've been very fortunate because
எனக்கு எல்லாமே இருக்கின்றது.
And because I do things in this way, I don't need anything.
அதனால் இந்த பிராமண வாழ்க்கைதான் என்னுடைய வாழ்க்கை.
I have everything.
எனக்கு லௌகீக வாழ்க்கை கிடையாது.
So my Brahmin life is my life.
பிராமண வாழ்க்கைதான் என்னுடைய வாழ்க்கை.
I don't have a lofty life or a Brahmin life somewhere.
சில நேரங்களில் அது நூறு Percent பிராமண வாழ்க்கையாக அமைகின்றது என்பதை நான் உணர்கின்றேன்.
It's a hundred
ஜானகி தாதி மற்றும் நிர்மலா தீதியுடனான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Sharing an experience with Dadi many years ago,
Janaki தாதியோடு ஏற்பட்ட அனுபவத்தை கூற முடியும். பல வருடங்களுக்கு முன்னால் ஜானகி தாதி பல அனுபவங்கள் உண்டு பண்ணினார்.
and I've had many with Dadi. Of all the experiences I've had, there's one that stayed with me forever,
எல்லாவற்றிலும் என்னோடு இருப்பதாக நான் கருதுவது என்னோடு இருக்கின்றது. ஏனென்றால் அது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை உண்டு பண்ணியது.
because it was a great awareness moment.
நாங்கள் அப்பொழுது கோலாலம்பூரில் இருந்து இருபது வருடங்களுக்கு முன்னால் நிலைய ஒருங்கிணைப்பாளர் ரிட்ரீட்டுக்காக இங்கே இப்போது சென்னையில் இருப்பது போன்று முக்கியமான நிமித்தமானவர்கள் ஒரு அறையில் இருந்தனர்.
We were in Kuala Lumpur, this is twenty years ago, for a national coordinator, center coordinator retreat, like the one we're having here in Chennai. And the main instruments were in a room.
சுமார் நூறு பேர்.
There were hundreds of the main instruments.
தாதி Janaki அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள்.
And Dadi Janki walked in.
வந்து அமர்ந்தார்கள். நாங்கள் அனைவரும் தாதி நமக்கு வகுப்பு எடுக்கப் போகின்றார்கள் என்று நினைத்தோம்.
She sat down. We all thought, oh, Dadi's going to give a talk.
தாதி ஜானகி அவர்கள் அங்கே அமர்ந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
And she just sat there and gave us drishti for five to ten minutes, I don't know how long. Then she looked at me
எனக்கு எவ்வளவு நேரம் என்று சொல்ல தெரியவில்லை.
and she said, you're okay.
பின்னால் அவர்கள் என்னை பார்த்து, நீங்கள் சரியாக இருக்கின்றீர்களா? மிகவும் எளிதான, மிக மிக எளிமையாக அப்பொழுது முதன் முதலாக என் வாழ்க்கையில் நான் புரிந்து கொண்டேன், நான் சரியாக தான் இருக்கின்றேன்.
Very simple, isn't it? Very But from that was the first time in my life I realized I was okay.
அது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது.
And that was life-changing, because from that time on, I never had to prove to anyone that I'm okay.
ஏனென்றால் அப்போதிலிருந்து நான் யாரிடமும் நான் சரியாக தான் இருக்கின்றேன் என்று நிரூபிக்க தேவையில்லை. அது அவ்வளவு ஆழமாக ஆத்மாவில், அது என்னுடைய ஆத்மாவில் அவ்வளவு ஆழமாக பதிந்தது.
It's so deep in the soul, it, it shook the very foundation of my at that time.
என்னுடைய ஆத்மாவினுடைய அடிப்படையையே அசைத்தது. அந்த நேரத்தில் அது ஒரு அழகான அனுபவமாக இருந்தது.
Beautiful experience.
அடுத்ததாக தீதி நிர்மலா அவர்களுடன்.
The other one from Nirmala,
ஹோ, ஆமாம், தீதி நிர்மலாவுடன் பல அனுபவங்கள். நாங்கள் அப்போது அவ்வளவாக ஒத்துப்போவதில்லை.
had many with Didi. We didn't always agree with Didi.
ஆனால் அது பரவாயில்லை, அப்படி இருக்க வேண்டியதில்லை. ஆனால் நான் ஒரு விஷயம் தீதியிடமிருந்து கற்றுக்கொண்டது என்னவென்றால் கீழ்ப்படிதல்.
That's okay, we didn't have to. But the one thing that we all learned from Nirmala was obedience.
நாங்கள் அவர்கள் செய்ய விரும்பிய எல்லாவற்றோடும் சம்மதிக்காவிட்டாலும், தீதி செய்ய சொல்வது எல்லாவற்றையும் நாங்கள் ஒத்துக்கொள்வதில்லை என்றாலும், இறுதியில் அவர்கள் ஓகே என்று சொல்லும்பொழுது நாங்கள் அவர்களோடு விவாதம் செய்வதில்லை.
Even though we may not agree with everything Didi wanted to do, but at the end when she said, okay, we're going to do it like this, do this, we did that.
அதை அப்படியே செய்வோம், அவருடைய வழியிலேயே செய்வோம்.
We didn't argue, we just did it her way.
அவரிடம் நாங்கள் எல்லோரும் தேசிய ஒருங்கிணைப்பாளருடன் இங்கே இப்பொழுது சென்னையில் இந்த Asia Pacific குழுவினர் மிகவும் ஒன்றாக இருக்கின்றார்கள்.
And we all learned, you'll find out the national coordinator here
மிக மிக ஒன்றாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
Asia Pacific group very close, very, very close.
ஒரு குடும்பமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
We operate really as a family.
ஆனால் நாங்கள் அனைவரும் பாபாவுக்கு நாம் எப்படி வேலைக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்கின்றோம்.
But we all learned how to be servants for Baba, Didi Nirmala,
தீதி நிர்மலா எங்களுக்கு பாலனை கொடுத்தார்கள். அதுதான் அவருடைய தனித்தன்மை.
because she taught us how to sustain.
நாங்களும் எங்களுடைய மாணவர்களுக்கு அதே விதத்தில் இப்பொழுதும் பாலனை கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று நான் கூற விரும்புகின்றேன்.
That was her speciality. She sustained us, so we sustained the same way.
பிரகாஷ்மணி தாதியோட உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்.
In nineteen ninety-five, when I
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் நான் மதுபனுக்கு சென்றபொழுது சிங்கப்பூர் விமான நிலையத்தில் இருந்தேன்.
I was on the way to Singapore airport, so it started there.
அப்போது நான் ID brother. நாங்கள் அந்த காலத்தில் அப்படி அழைத்ததில்லை.
Because I was an I T brother, in those days we didn't call it I T, we called it multimedia.
நாங்கள் அதை multimedia என்று கூறுவோம். நான் ஏற்கனவே அதை செய்து கொண்டிருந்ததால் நான் பயணம் செய்யும்பொழுது புத்தக கடையில் எப்போதும் சென்று புதிதாக ஏதாவது computer இதழ்கள் வந்திருக்கின்றதா என்று பார்ப்பேன்.
So, because I was already doing this, I, when I was traveling, I'd always stop at the bookshop to see what the latest computer magazines were.
அன்று அந்த விமான நிலையத்தில் நான் ஒரு இதழை பார்த்தேன். நான் பத்திரிகையில் compact disk CD வைப்பேன்.
And on this day in the airport, I saw one magazine that I used to put compact discs in the front of the magazine.
இதில் multimedia உதாரணங்கள் என்று இருந்தது. அது எனக்கு தேவையில்லை. ஆனால் எனக்கு ஒரு குரல் கேட்டது, அதை எடு.
And this one said multimedia example.
ஆனால் நான் அதை எடுக்கவில்லை. நான் கவுண்டருக்கு சென்று மற்ற மூன்று பத்திரிகைகளை வாங்கினேன்.
Oh, I don't need that.
கவுண்டரில் இருந்த சகோதரர் கூறினார், நீங்கள் மூன்று வாங்கினால் இந்த புத்தகம் இலவசம் என்று கூறினார்.
But a little voice in my mind said, take that. Oh, yeah. But I didn't.
நான் வேண்டாம் என்று கூறிய அதே புத்தகம்தான் அது.
But I went to the counter and I bought three other magazines.
அதிசயமாக இருந்தது. எவ்வாறாயினும் நாங்கள் மதுபனுக்கு வந்தோம்.
And the brother on the counter said that this one is free.
காலையில் முரளி வகுப்பு நடந்தது.
If you buy three, you get a free one.
தாதி முரளி வாசித்தார்கள்.
It's the same magazine.
அப்போது யாராவது மல்டிமீடியாவில் ஆர்வம் உள்ளவர்கள் இருந்தால் தியான கூடத்திற்கு மேலே உள்ள அறைக்கு வருமாறு அழைத்தார்கள்.
I thought, oh, that's odd. Anyway, so we got to Madhuban. And in the morning, after Murli, Daddy G was doing Murli.
Murali வகுப்பிற்கு பின்னால் அது பத்து மணி அளவில் இருக்கும்.
And she said, anybody that's interested in multimedia, come to the room above the meditation after Murli.
நானும் அங்கு சென்றேன். Ramesh bye, Karunabai மற்றும் சிலர் இருந்தனர். நாங்கள் மல்டிமீடியாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம்.
I got ten A M. So I went.
நான் கூறினேன், யாராவது மல்டிமீடியாவை செய்து கொண்டிருந்தால் சில உதாரணங்கள் கொடுங்கள் என்று கூறினேன்.
And Ramesh Shah was Karuna Bai, Tulsi Bai, and a few others.
ஆம், அப்பொழுதுதான் எனக்கு தோன்றியது, ஏன் என்னிடமே ஒரு சிடி இருக்கின்றதே.
And we talked about multimedia. I said, anybody done multimedia?
எங்களிடம் ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது.
Oh, give us some examples.
ஆனால் அது ஞான சரோவரில் இருந்தது. ஞான Sarovar அப்பொழுது கட்டி கொண்டிருந்தார்கள்.
So, okay. Then I realized why I had a C D.
ஒன்றுதான் இருந்தது.
We had one computer.
எங்களிடம் சிடி பிளேயர் இருக்கவில்லை. ஆனால் என்னிடம் ஒரு சிடி பிளேயர் இருந்தது.
It was in
நான் அதை துளசிபாய்க்காக வாங்கினேன்.
Gyan Sarovar, that was building it.
அதனால் என்னிடம் யஜ்யத்திற்காக Multimedia ஆரம்பிப்பதற்கு ஒரு டாக்குமெண்ட் எழுதுமாறு கூறினார்கள்.
We only had one. We didn't have a C D player. But I had a C D player with me. I brought for Tulsi Bai.
அதன் பெயர் Road to multimedia, மல்டிமீடியாவிற்கான வழி.
Yeah? So they asked me to write a document to set out multimedia for the It was called Road to Multimedia.
நான் அதை எழுதும்போது நான் இதற்கான பணம் எவ்வாறு எடுக்கப் போகின்றேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு யஜ்யம் எப்படி செலவுகளை செய்கின்றார்கள் என்று தெரியாது.
And I was thinking while I was writing this, how, how am I going to fund this?
அப்போது ஒரு சகோதரர் வந்து, உங்களை Pandava பவனுக்கு வருமாறு தாதி கூறுகிறார், அவர் உங்களை பார்க்க விரும்புகின்றார் என்று கூறினார்.
How, how, I knew nothing about how the India funding worked.
தாதி Prakashmani, அது மிக முக்கியமானது.
Then a brother came and he said, uh, you've got to go back to Pandava, Daddy Ji wants to meet you.
நான் அங்கு சற்று முன்பாகவே சென்றபொழுது தாதியும் சீக்கிரமாகவே வந்தார்கள். நான் கேட்கும் முன்பே கூறினார்கள், பொருளாதாரம் எப்படி இருக்கின்றது என்று.
Oh, very important. So I went.
நான் நினைத்து கொண்டேன், யாரோ தாதியிடம் இதை பற்றி கூறியிருக்கின்றார்கள் என்று.
I arrived a bit early. Daddy was there. So she walked in
நான் பேசியதை மொழிபெயர்த்த சகோதரியிடம் நான் கேட்டேன்.
and she started telling me, me asked, How old the Yajna finance?
அவர்கள் கூறினார்கள், தாதிக்கு உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது தெரியும் என்று நாம் வருடங்களாக கற்றுக்கொள்ள வேண்டும்.
And I thought, oh, how, how can you know? Somebody tell Daddy.
தாதிக்கு பாபாவோடு இருந்த உறுதியான தொடர்பினால் அவர்களுக்கு நமக்கு என்ன தேவை என்பது தெரிந்திருந்தது.
I asked her, translated time. You know, Daddy just knows what you need.
அது மிகவும் ஆச்சரியத்திற்குரியதாக இருந்தது.
I got to learn over the years then, Daddy had such a strong connection with Baba.
இப்படியே நான் தாதியோடு பல பல விஷயங்களில் தொடர்போடு பல விஷயங்களில் இருந்து கொண்டிருந்தேன்.
She knew what we needed. It was amazing. And so I had many
இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தது.
little connections with Daddy over the years, like these type of
நாங்கள் ஏதாவது செய்யும் பொழுது தாதியை சென்று கண்டிப்பாக அவருடைய அறையில் பார்ப்போம்.
events. Whenever we were doing something, we go and meet Daddy.
அவர்களுக்கு யக்ஞத்தில் உள்ள உணர்வு எப்படி இருந்தது என்பது மிகவும் ஆச்சரியத்திற்குரியதாக இருந்தது.
And her insight into the yajna and how it all worked. Amazing. We're very fortunate, of course, to have Daddy.
நாங்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகளாக இருக்கின்றோம் தாதியின் பெயரால்.
தற்போதைய உங்களுடைய முயற்சி என்ன?
What is your present Purusharth? Oh, three items explaining this now.
இப்பொழுது நான் மூன்று விஷயங்களை பற்றி பேசுகின்றேன். முதல் விஷயமானது ஒற்றுமை, இரண்டாவது விஷயம் நல்லிணக்கம், மூன்றாவது கூட்டு உணர்வு.
The current effort I've had now, I talked about three things that are a part of it.
இந்த மூன்றையும் நான் நன்றாக தெரிந்து கொண்டால் எனக்குள் தெய்வீகத்தை அடைந்து விடுவேன்.
First is unity. The second part, harmony,
ஆனால் எனக்கு இந்த மூன்றும் தெரிந்திருக்கவில்லை. நாம் தெய்வீகத்தை பற்றி பேசும்பொழுது Baba நம்மிடம் நமக்கு தெய்வீக புத்தி உள்ளது என்று கூறுகின்றார்.
and then collective consciousness. These three, once I get through those three, and I got through
அப்படியென்றால் நாம் பாபாவின் ஞானத்தை புரிந்து கொள்கின்றோம், புரிந்து கொள்ள முடிகின்றது.
then I'll reach a divinity level.
அதுதான் அடிப்படையானது. ஆனால் அது ஒரு தெய்வீக மனம் அல்லது தெய்வீக உணர்வை கொடுப்பதில்லை.
Divinity, we talk about divinity, Baba says we have a divine intellect.
அதனால் பாபா கூறுவது நமக்கு தெய்வீக புத்தி மற்றும் தெய்வீக உணர்வு இருக்க வேண்டும் என்று.
That's we can understand Baba's knowledge. That's the basic. But it doesn't give us a divine mind or a divine
நான் தெய்வீகத்தை அடைவதற்காக நிச்சயமாக மற்ற மூன்று விஷயங்களோடு நான் செய்வது என்னவென்றால், நான் எதை செய்தாலும் நான் செய்வதெல்லாம் ஒரு நல் மதிப்பு உள்ளதாக இருக்க வேண்டும், எல்லாமே சரியாக இருக்க வேண்டும் என்று உறுதிப்படுத்திக் கொள்வேன்.
So according to Baba, we've got to get the intellect and the consciousness Baba then, of course,
ஏனென்றால் நான் அவ்வாறு செய்வதன் மூலம் என்னுடைய கர்ம கணக்குகளை தீர்த்து கொள்ள முடியும்.
along with that, the other thing I'm doing is
எனக்கு இன்னும் சில செட்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன.
making sure that everything I do has a value, everything.
இந்த முயற்சி தான் இப்போது செய்து கொண்டிருக்கின்றேன். நேரம் மிகவும் குறைவாக இருக்கின்றது.
Because by doing that, I can start to settle my karmic account.
நாம் இதை உலகியல் விஷயங்களில் உணர்ந்து கொள்ள முடிகின்றது.
And I've still got a few.
மனிதர்கள் ஒருவருக்கொருவர் இதை பற்றி பேசிக்கொள்வது கூட இல்லை.
Uh, I haven't, I'm not karma teacher.
நாம் பாபா குழந்தைகளாக இருப்பவர்களுக்கு மிகுந்த பாக்கியம் இருக்கின்றது.
This is the effort I'm making.
பாபா குழந்தைகளாக இருப்பது நமக்கு Baba குழந்தைகள் என்று தெரிந்து நம் பரிவாரத்தில் இருக்கின்றோம்.
Time is getting very short. You know, we, people sense it in the world now. What we're doing in Joe being
மனித ஆத்மாக்கள் அனைவரும் பாபாவின் குழந்தைகள்தான். ஆனால் நாம் பாபாவின் நேரடியான வாரிசுகளாக, வாரிசு குழந்தைகளாக இருக்கின்றோம்.
we have the great Baba's not just being Baba's children, but knowing we're Baba's children.
அது மிகவும் முக்கியமானது. நாம் இப்பொழுது இறுதி விளையாட்டை நோக்கி செல்கின்றோம் என்று நாம் உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும்.
Everyone in the family is, all human souls are Baba's children, but we are Baba's direct heir children.
நீங்கள் செஸ் விளையாடி இருப்பீர்கள் என்றால் அதில் மூன்று பகுதிகள் உள்ளன. முதலில் ஆரம்ப நிலை, பிறகு மத்திய நிலை மற்றும் இறுதி நிலை.
So it's so important now to be Sure we're moving towards the end game.
நாம் சதுரங்க விளையாட்டின் இறுதி நிலையில் இருக்கின்றோம்.
If you ever played chess,
நாம் ஜெயித்து பரிசு வாங்க வேண்டும் என்றால் நாம் பெரும் முயற்சி செய்ய வேண்டும்.
there are three parts of a chess game: the opening gambit, the middle game, and the end game.
பெரிய விஷயங்களில் அல்ல, ஐந்து விகாரங்களில்.
We are now in the end game of chess. And to win that,
அவை எல்லாவற்றையுமே நாம் அடிப்படையாக வெற்றி அடைந்திருக்கின்றோம்.
it's pride. You're going to have to make great effort.
சிறிதளவு அகங்காரம், சிறிதளவு பற்று இன்னும் இருக்கின்றது.
It's not in the big things anymore, like the five vices.
ஆனால் ஐந்து விகாரங்கள் உள்ள அந்த குழந்தைகளின் நிலை என்னவாகும்?
So, now they're all basically mastered. A little bit of ego, a little bit of attachment still.
ஆம், பதற்றம், குற்ற உணர்வு, பயம், மன அழுத்தம், கவலை, இவைகள்தான் அந்த ஐந்து குழந்தைகளும் அல்லது இவை இந்த விகாரங்கள் ஐந்து விகாரங்களுடைய பேர குழந்தைகளாகும்.
But what about the children of those five vices? Yeah? Anxiety, guilt, fear, stress, worry.
நாம் இவை யாவும் நம்மிடம் இல்லாமல் இருக்கின்றதா என்று உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
These are the children, or the grandchildren of five vices.
இவை அனைத்துமே மாயாவிடமிருந்து நமக்கு வரும் சவால்களாகும்.
So we're going to make sure we don't have any of these in our personality.
ஏனென்றால் இவை மிகவும் சூட்சுமமாக இருப்பதினால் நாம் இறுதி விளையாட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது அது மிகவும் சூட்சுமமாக இருக்கின்றது.
These are the, the challenges we're going to get from Maya now, because they're going to be very subtle as we move towards the end game. In the game, you've got to be very clever with your moves.
விளையாட்டில் நாம் காயை நகர்த்துவதில் மிகுந்த புத்திசாலியாக இருக்க வேண்டும்.
One mistake, and you lose you're gone.
ஏதாவது ஒரு தவறு செய்திருந்தாலும் நம்முடைய அனைத்தும் இழந்து விடுவோம்.
யக்ஞத்தின் பாதுகாவலராக ஆவதை பற்றி கூறுங்கள்.
எனக்கு இந்த விஷயம் மிகவும் பிடித்தது.
I'm very interested in this subject. I actually joined a group two years ago,
நான் இரண்டு வருடங்களுக்கு முன்பு இந்த யக்ஞ பாதுகாவலர்கள் குழுவில் சேர்ந்தேன்.
Protector of the Yajna.
அது மேலும் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கின்றது.
And I find it goes about the better way that we actually protect the Yajna is with the virtue of magnanimity, where we are generous with Baba's knowledge to everyone, not just to important people, the likes, and to everyone.
யக்ஞம் என்பது தாராள மனப்பான்மை என்ற நல்குணம். நாம் பாபாவின் ஞானத்தை எல்லோருக்கும் தாராளமாக கொடுக்க வேண்டும். முக்கியமாக மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் யாரெல்லாம் நாம் சந்திக்கின்றோம் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். நல் உணர்வுகள். அந்த விதத்தில் நாம் ஆத்மா. ஏனென்றால் இன்று இன்றைய உலகில் பல மனிதர்கள் தூண்டுகோலாக இருக்கின்றார்கள்.
Everyone we meet, we should give That way we protect the yajna.
சமூக ஊடகங்களில் தாக்கத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள்.
Because today there are many people
நீங்கள் ஏதாவது சிறு தவறு செய்தாலும் அவர்கள் உங்களை தாக்குவார்கள்.
who are influencers.
ஆனால் அவை எல்லாமே சோதனை தாள்களாகும்.
They get on social media, you make one little mistake, they can really attack you.
அதனால் நான் பாபாவின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்தால் மிகவும் சக்திசாலியாக இருப்போம்.
But they're only tests.
அதனால் நமக்கு கருத்துக்கள், நம்முடைய கருத்துக்கள் இருக்கக்கூடாது.
So our faith
நாம் பாபாவின் ஞானத்தில் இருக்க வேண்டும்.
in Baba's system has to be very powerful.
நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து இருக்க வேண்டும். நான் பாபாவின் ஞானத்தை விளக்கம் கொடுப்பவர்களாக இருக்க நல்ல நடைமுறைக்கு உகந்த விளக்கம், பாபாவின் ஞானத்தை பற்றி நடைமுறைக்கு உகந்ததாக விளக்கம் கொடுக்க வேண்டும்.
So we shouldn't have opinion. We should just be But we've got to understand what we're doing, the way we protected it, to be able to Explain Baba Gyan in a practical way.
நான் சில நேரங்களில் முரளியை கேட்கும் பொழுது இப்பொழுது உள்ளவற்றை Brahma Baba அறுபது வருடங்களுக்கு முன்பாக பேசிக்கொண்டிருந்திருக்கின்றார்.
Sometimes when I listen to the Murli, and I'm listening to the Murli these days, and when you talk, hear Brahma Baba talk, he's talking about events sixty years ago.
அப்பொழுது அறுபது வருடங்களுக்கு முன்பே பாபா நிலவில் இடம் வாங்குவதை பற்றி பேசியிருக்கின்றார்.
Like Baba talked about buying land on the moon.
அது மிகப்பெரிய வியாபாரமாகும்.
That was very big business. They talked about sixty years ago.
எனக்கு நினைவிருக்கின்றது, அறுபது வருடங்களுக்கு முன்னால் இன்றைய உலகில் நடப்பதை பற்றி our பேசியிருக்கின்றார்.
I remember that. I was around. They've now got to bring that into context of today's world so people can explain it. So we have to come up with new methods, other ways of explaining the
இப்போது நாம் புதிய உருவகங்களை வைத்து விளக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் நாம் மற்றும் உள் விளக்கம் தெரிந்திருந்து விளக்க வேண்டும்.
However, the way that we protect the Gita is to explain it in ways that people can understand.
மக்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் நாம் ஞானத்தை தற்சமயம் விளக்க தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
Don't just give Gyan out like you're putting jam on bread.
நாம் ஞானம் கொடுத்தால் மட்டும் தற்சமயம் போதாது.
You've got to give taste to it, flavor to it.
பிரெட்டில் Jam வைப்பது pole நாம் சுவை மற்றும் மனம் கலந்து மக்கள் அதை அனுபவிக்கும் விதத்தில் கொடுக்க தெரிந்திருக்க வேண்டும்.
People enjoy it. And then people say, ah, Brahma Kumari Young is very
Rapid fire questions. Janaki Dadiji,
ஒரு பார்வையினாலேயே என்னை பற்றி தெரிந்தவர்கள்,
Daddy G, the magic of Daddy G
Didi Nirmala.
Her ability is just outstanding.
பாலனை செய்யும் திறமை உள்ளவர்கள்.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் நினைக்கின்றேன், என்னுடைய சிறப்பு தன்மை லேசான தன்மையுடன் இருப்பது.
I think that if I have a speciality lightness,
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
எனக்கு எப்பொழுதும் தந்தை என்பது பிடிக்கும்.
oh, I think always as a father,
பாண்டவ் பவனில் உள்ள நான்கு தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
History hall.
Madhuban என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
அது மிக அருமையான கேள்வி.
that's a question. Madhuban is a home, and every other center in the world is a room at home.
Madhuban வீடு. உலகில் உள்ள மற்ற சென்டர்கள் ஒரு அறை போன்றது.
Om Shanti.